ஒரு சஹாபி அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி அவர்கள் தோட்டத்திலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தோட்டத்திலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தெய்வீக பேரொளி, ஆன்மீக பேரொளி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறந்து விட்டார்கள், வஃபாத்தாகி விட்டார்கள், இந்த பூமியிலிருந்தும் இறந்து விட்டார்கள் என்ற செய்தியை அவருடைய அன்பு மகனார் வந்து சொல்லுகின்ற பொழுது கண் கலங்கினார்கள், துடித்து விட்டார்கள். நாயகம் இறந்து விட்டார்களா, நாயகம் இறந்து விட்டார்களா என்று கண்ணீர் வடிக்கிறார்கள். நேரடியாக நபியை பார்க்க வருகிறார்கள், நபியை பார்க்க வருகிறார்கள். நபியுடைய முகத்தை திறந்து பார்க்கிறார்கள். திறந்து பார்த்த பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்னவென்று தெரியுமா? அல்லாஹும்ம அத்ஹிபு பஸரி, அல்லாஹும்ம அத்ஹிபு பஸரி ஹத்தா லா அரா பஅத ஹபீபி முஹம்மதின் அஹதா, முஹம்மதின் அஹதா. ரப்பே ரஹ்மானே, ரப்பே ரஹ்மானே, இதுவரை என் மாநபியை என் கண் கொண்டு பார்த்து கொண்டிருந்தேன். இதோ இதுதான் கடைசி நேரம், என் மாநபியை பார்த்து கொண்டிருக்கிறேன். இறைவா ரப்பே, இதற்கு பிறகு இந்த கண் கொண்டு நான் வேறு எதையும் பார்க்க கூடாது. இந்த கண் கொண்டு இந்த நபியை பார்த்த பிறகு இந்த கடைசி நொடியிலே இனிமேல் நான் இந்த கண் கொண்டு வேறு யாரையும் பார்க்க கூடாது என்பதாக அந்த இடத்திலே நபியினுடைய முகத்தை பார்த்த அடுத்த நொடியிலே துஆ செய்கிறார்கள். துஆ செய்த மறுகணம்தான் ஃபகுஃப பஸருஹு வஇஸ்தஜாப அல்லாஹு துஆஹு. அல்லாஹ் தஆலா அவர் செய்த அந்த பிரார்த்தனையை அப்படியே ஒப்புக்கொள்கிறான். தப்சீர் குர்துபியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அன்பிற்குரியவர்கள், எப்படிப்பட்ட ஒரு நேசம் பாருங்களேன். நபியை பார்த்த பிறகு இனிமே இந்த கண் இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன, என் மனைவி மக்களை பார்க்க ஆசை இல்லை, என் குழந்தைகளை பார்க்க ஆசை இல்லை, முத்து நபியை பார்க்க வேண்டும் என்று மட்டும்தான் ஆசை என்பதாக அந்த முத்து நபியின் மீது பித்து பிடித்து திரிந்தவர்கள் சஹாபா பெருமக்கள்.